எவ்வளவுதான் அதிகாரமிகு பதவியில் இருந்தாலும், எத்தனை தான் செல்வம் கொட்டி கிடந்தாலும், ஏன் ஒரு விரல் சொடுக்கில் முழு தேசமும் கட்டுண்டு கிடந்தாலும், திடீரென்று அடையாளமே தொலைந்து போகும் அளவுக்கு பெரிதாய் ஏதாவது நடந்து கட்டிலோடு முடங்கி போகும் வாழ்வு அமைந்து விட்டது என்றால் பட்டங்களும் புகழ் மாலைகளும் ஒன்றுமில்லாத பூஜ்ஜியமாகிவிடும். கடைசியில் படம் முடிந்து போடும் டைட்டில் கார்டு போல தாய் தந்தையர் சூட்டிய வெறும் பெயர் மட்டும்தான் எஞ்சியிருக்கும். இதற்கு மிக நல்ல உதாரணம் தூங்கும் இளவரசர் என்று 20 ஆண்டுகளுக்கு மேலாக அழைக்கப்பட்டு வந்த அண்மையில் காலமான சவுதி அரேபியாவின் இளவரசர் அல் வலீத் பின் காலிதின் மரணம். 20 ஆண்டு காலம் கோமாவில் இருந்த Sleeping Prince என்று அழைக்கப்பட்ட இளவரசர் அல் வலீத் பின் காலித் சில தினங்களுக்கு முன்பு காலமானார். கோமாவில் இருந்த காலத்தில் இளவரசரை பார்க்காத மருத்துவர்கள் இல்லை, செய்யாத சிகிச்சைகள் இல்லை. இலங்கையின் மொத்த தேசிய உற்பத்தியின் 10 மடங்கை கூட செலவழிக்கும் அளவுக்கு பணம் தண்ணீராய் கொட்டி கிடந்தாலும் வாழ்வதற்கு ஆரோக்கியம் இல்லாவிட்டால் இளவரசர் கூட வெறும் ஜடம்தான் என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. அதேவேளை இளவரசரை எப்படியாவது குணப்படுத்த அவரது தந்தை நடத்திய போராட்டங்களானது உலகத்தின் தந்தைமார்கள் செய்த அர்ப்பணிப்புகளையும் தியாகங்களையும் பட்டியலிடும் போது எப்போதும் முதல் வரிசையில் வந்து உட்கார்ந்து கொள்ளும் அளவுக்கு கனதியான ஒன்று என்பதையும் இந்த கதை உணர்த்தும். 1989ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி பிறந்த இளவரசர் அல் வலீத் பின் காலித் நவீன சவுதியை கட்டமைத்த மன்னர் அப்துல் அசீஸின் கொள்ளுப்பேரன்களில் ஒருவர். இங்கே அப்பா திரைப்பட சமுத்திரக்கனி போன்ற மோட்டிவேஷன் பாத்திரமாய் இருந்தவர் தான் காலித் பின் தலால், Coma இளவரசரின் தந்தை. இங்கே 2 கேரக்டர்கள் தான் முக்கியமானவை. ஒருவர் குட்டி இளவரசர் வலீத், மற்றவர் அவரது தந்தை இளவரசர் காலித் பின் தலால். இளவரசர் வலீத் மேல் வரையறையற்ற அன்பை இறைத்த காலித் பின் தலால் லேசுப்பட்ட கேரக்டர் கிடையாது. அரச குடும்பத்தைச் சேர்ந்த பெரும் வர்த்தகர், இறை நம்பிக்கை மிக்கவர். ஒரு காலத்தில் மனதில் பட்டதையெல்லாம் ஒளிவு மறைவு இன்றி பட்டென்று சொல்லக்கூடிய துணிச்சல்காரராய் இருந்தவர். ஒரு இஸ்ரேலிய சிப்பாயை பிடித்து சிறைப்படுத்தி வைத்தால் அதன் மூலம் இஸ்ரேலில் சிறைப்பட்டிருக்கும் பலஸ்தீனர்களை விடுவிக்க பேரம் பேசலை மேற்கொள்ளலாம் என்று தடாலடியாய் அறிக்கை விட்டவர். மேலும் அப்படி ஒரு இஸ்ரேலிய சிப்பாயை பிடித்து கைது செய்து வைப்போருக்கு 9 லட்சம் அமெரிக்க டாலர்களை சன்மானமாய் வழங்குவேன் என்றும் அதிரடியாய் அறிவித்தவர். ஒரு கட்டத்தில் தன் சகோதரர் மன்னர் சல்மானுக்கு எதிராக பேசப்போய் 2017ஆம் வருடம் டிசம்பர் மாதம் கைது செய்யப்பட்டு சில மாதங்கள் சிறையிலும் இருந்தார். இப்பேற்பட்ட அப்பனின் மகன்தான் இளவரசர் வலீத்.
தன் மகனுக்கு சொர்க்கம் போல அனைத்தும் அமைய பெற்றிருந்தாலும் எல்லாவற்றையும் விட கல்விதான் முக்கியம் என்று புரிந்து கொண்ட காலித் பின் தலால் தன்னுடைய மகனுக்கு எப்போதும் கல்வியின் அவசியத்தை உணர்த்தினார். இளவரசர் 4 வயதாக இருக்கும் போதே கராத்தே வகுப்பில் சேர்த்து விடப்பட்டதுடன் குதிரையோட்டம், டிரைவிங் என்று அனைத்தையும் பயிற்றுவித்தார். இளவரசரும் படிப்பை போலவே அனைத்து துறையிலும் கெட்டித்தனமாய் இருந்ததால் அவர் மீது அரச குடும்பத்தின் கவனம் குவிந்தது. 16 வயதாகும் போது மேலதிக கற்கைக்காக லண்டனில் மிலிட்டரி ஸ்கூலில் சேர்த்து விடப்பட்டார். அதாவது தன் மகன் முழுமையான இராணுவ பயிற்சிகளையும் பூர்த்தி செய்த ஒருவராய் வர வேண்டும் என்றும் விரும்பினார் காலித் பின் தலால். இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் புரிகிறதா? புராதன கால மன்னர்கள், அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வியோடு வில்வித்தை, மல்யுத்தம் என்று சகலவிதமான துறைகளிலும் புடம் போடப்பட்ட ஒரு மாவீரனாய் தேர்ச்சி அடைய வைக்கப்படாத பாடுபடுவார்கள். இதே பாணியில் தலாலுக்கு தன் மகனை என்றைக்காவது முடிக்குரிய இளவரசராக மாற்றுவதற்கான தகமைகளை வளர்த்தெடுப்பதற்கான ஒரு திட்டம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகளை சவுதி அரச குடும்பத்தின் மன்னர்கள் கொண்டிருப்பதால் வாரிசுகளுக்கிடையில் எப்போதும் உச்ச நாட்காலி மீது ஒரு அவா இருக்கிறது. அதில் தவறு இல்லை, அது இயல்பானது. ஆனால் அதை அடையவும் நிர்வாகம் செய்யவும் முறையான தகமைகளை கொண்டிருக்க வேண்டும். அதனால்தான் தலால் இளவரசரை அனைத்திலும் சிறந்தவராக்க விரும்பினார். ஆனால் 2005ஆம் ஆண்டு அவரது கனவுகள் எல்லாம் யாருமே எதிர்பாராத வண்ணம் ஒரு நொடியில் கருகின. லண்டனில் படித்துக் கொண்டிருந்த இளவரசர் வலீதும் அவரது 2 நண்பர்களும் சென்று கொண்டிருந்த கார் ஒரு கொடிய விபத்துக்கு முகம் கொடுத்தது. சுய நினைவை இழந்தார் இளவரசர். இதில் ஒரு விசேட அம்சம் என்னவென்றால், விபத்து நடந்த நாளில் தந்தை தலால் தன்னுடைய மகனிடம், இன்றைக்கு வெளியே போவது அவ்வளவு நல்லதாயில்லை, நீ வீட்டிலேயே இரு என்று சவுதியிலிருந்து போன் செய்து சொன்னாராம். ஆனால் இளவரசர் அதை பெரிதாய் கணக்கில் எடுக்கவில்லை. தன் மகனே உலகம் என்று இருந்த தந்தையின் அந்த டெலிபதி உணர்வை புரிந்து கொண்டிருந்தால் இந்த விபத்து தடுக்கப்பட்டிருக்கும். இன்றைய இளவரசர் சல்மானுக்கு அடுத்ததாய் முடிசூடிக் கொள்ளும் போட்டியாளர்களில் ஒருவராய் வலீத் இருந்திருப்பார் என்று சொல்லலாம். ஆனால் எழுதப்பட்ட விதியை யாரால் மாற்ற முடியும்? ஆரம்பத்தில் தன் நண்பர்களுக்கு என்ன நடந்தது என்று கேட்ட வலீதை விபத்து படிப்படியாய் ஆழமான கோமாவுக்கு அழைத்துச் சென்றது. மூளையில் ஏற்பட்டிருக்கும் இரத்த கசிவை நிறுத்தி தேற்றி எடுக்க 3 அமெரிக்க விசேட மருத்துவர்களையும் ஒரு ஸ்பெயின் மருத்துவரையும் தலால் நாடியதாய் சொல்லப்படுகிறது. வைத்தியர்கள் 72 மணி நேரத்துக்கு மேல் தாக்கு பிடிக்க மாட்டார் என்று சொன்னார்கள். இறந்து விட்டார் என்றும் ஒரு வதந்தி பரவியது. ஆனால் தந்தை தலால் தளரவில்லை. லண்டனில் இருந்து ரியாத் மெடிக்கல் சிட்டி மருத்துவமனைக்கு தன் மகனை எடுத்து வந்தார்.
உலகத்தில் உள்ள அத்தனை மருத்துவ உபகரணங்களின் துணையோடு சரி உயிர் வாழ வைக்கப் போவதாய் சபதம் எடுத்தார். இறைவனின் விருப்பத்தின்படிதான் எல்லாம் நடக்கின்றன என்றாலும் தான் முயற்சி செய்வதை விடமாட்டேன் என்றும், அதாவது அதிசயம் நடந்து தன் மகன் எழும்பி வருவான் என்றும் தெரிவித்தார் தலால். மருத்துவமனையில் அரச குடும்பத்தவர்கள் எல்லோரும் குழுமி நின்று பிரார்த்தனை செய்ய மருத்துவமனை அரச குடும்பத்தின் உத்தியோகபூர்வ பிரார்த்தனை கூடம் போல ஆனது. வைத்தியர்கள் சொன்ன 72 மணி நேர கெடு தாண்டியது. அத்தனை மருத்துவ அறிக்கைகளையும் பொய்யாக்கிவிட்டு வாழத் தொடங்கினார் இளவரசர். தந்தை வலீத் தன்னுடைய மகனுக்கு பக்கத்தில் நின்று கொண்டு பரிவோடு பழைய நினைவுகளை மீட்டத் தொடங்கினார். அரச குடும்ப உறுப்பினர்கள் அசர வைக்கும் நம்பிக்கையோடு இளவரசரை அரவணைத்தார்கள். ஊர் உலகத்தில் தினமும் நடப்பவைகளை இளவரசர் அருகே உட்கார்ந்து கொண்டு சொல்லி காட்டினார்கள். இளவரசர் தேக ஆரோக்கியமாய் நல்ல நிலையில் இருந்த நாட்களில் எதையெல்லாம் பேசினார்களோ, அவருக்கு சுவாரஸ்யமான விடயங்களை எப்படியெல்லாம் அணுகினார்களோ அவற்றையெல்லாம் படுக்கையில் வீழ்ந்திருந்த இளவரசரிடமும் செய்தார்கள். முதல் 18 மாதங்களில் இளவரசரிடம் எந்த அசைவும் இல்லை. ஆனால் குடும்பத்திடம் நம்பிக்கையை தவிர வேறு ஒன்றும் இருக்கவில்லை. தாங்கள் பேசுவதையெல்லாம் கேட்டு தம் மகன், பேரன், சகோதரன் எழுந்து வருவான் என்று அபார நம்பிக்கை அவர்களிடம் இருந்தது. சில மாதங்கள் இளவரசரிடம் முன்னேற்றம் ஏற்பட்டது. இயந்திர பயன்பாடுகள் எதுவுமின்றி சுயமாய் சுவாசிக்க தொடங்கினார். இது மிக சாதாரண விஷயம் என்றாலும் குடும்பத்தவர்கள் இதை ஒரு தேசிய வெற்றியாய் கருதினார்கள். ஆனாலும் கண்களை திறக்கவோ அசைவுகளை மேற்கொள்ளவோ முடியவில்லை. ஆச்சரியங்களை நம்பும் தந்தை தலால் தன் மகனை வாஞ்சையோடு தழுவிக்கொண்டு தினமும் பேசுவதை நிறுத்தவில்லை. நாளடைவில் அவர்களுக்கு சிறு சிறு வெற்றிகள் கிடைக்கத் தொடங்கின. இளவரசர் தந்தையின் குரலுக்கும் ஸ்பரிசங்களுக்கும் உணர்வுகளை காட்ட ஆரம்பிக்கிறார். கை கால்களை அசைக்கவோ எழுந்து நிற்கவோ முடியாவிட்டாலும் குடும்ப உறுப்பினர்கள், வைத்தியர்கள், தாதியர்கள் என்று அனைவருக்கும் ரெஸ்பான்ஸ் செய்ய ஆரம்பித்தார். இப்படியே இருந்த இளவரசரின் உடல் என்றைக்கும் இல்லாத அதிசயமாக 14 வருடம் கழித்து 2019ஆம் ஆண்டு முன்னேற்றம் கண்டது. தலையை இடமிருந்து வலமாய் அசைக்க தொடங்கினார். கையை அசைக்க தொடங்கினார். தந்தை தலால் இளவரசரின் ஒரு சிறு முன்னேற்றத்தை கூட உதாசீனப்படுத்தவில்லை. இந்த வீடியோக்களை எல்லாம் ட்விட்டரில் வெளியிட்டு மகிழ்ந்தார் தந்தை. இளவரசரின் இந்த முன்னேற்றம் அரச குடும்பத்துக்கு புது உற்சாக பானம் போல இருந்தது. இதனால் இளவரசர் உலகம் பூராகவும் கவனத்தையும் ஈர்க்க தொடங்கினார். அவர் சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு வீடியோவும் சமூக வலைதளங்களில் மில்லியன் கணக்கான வியூஸை அள்ளி குவித்தன.
முறையாய் வைத்தியர்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுதல், நிறை அதிகரிப்பு, வயது முதிர்வு போன்ற காரணங்கள் இளவரசர் ஒரு மனிதனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த பிரபஞ்சத்துக்கு உணர்த்தின. தன் மகனை இறைவன் கைவிடவில்லை என்று அகமகிழ்ந்து போனார் தந்தை தலால். வைத்தியர்களும் ஒரு கட்டத்தில் மருத்துவத்தை மீறிய ஒரு சக்தி இளவரசரை வாழ வைத்துக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கவும் தொடங்கினார்களாம். மத்திய கிழக்கின் பணக்கார இளவரசர்கள் பற்றி எப்போதும் உலக கவனம் இருக்கும். எண்ணெயின் இருப்பிடமான மத்திய கிழக்கில் யார் ஆளப்போகிறார்கள் என்று உலக நாடுகள் விசேட கவனம் செலுத்துவது இயற்கை. உலகம் முழுக்க தூங்கும் இளவரசராய் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் கோமாவில் இருந்த இளவரசருக்கு ஆரோக்கியமான இளவரசர்களை விட உலக மீடியாக்கள் அதிக கவனம் செலுத்தின. காரணம், தந்தை தலால் ஒற்றையாளாய் செய்த அபரிதமான அர்ப்பணிப்புகள் தான். அரச குடும்பத்தில் ஒரு இளவரசர் முடிசூடிக் கொள்வது என்பது எத்தனையோ குத்துவெட்டுக்கள், உள்ளக அரசியல் சவால்களை தாங்கிக் கொண்டு அடைய வேண்டிய ஒன்று. தலால் தன் மகனையும் முடிக்குரிய இளவரசராய் அரியணை ஏற்ற ஏகப்பட்ட கனவுகளை பொதி செய்தபடி இருந்தார். சில வருடங்களுக்கு முன்பு அவரது கைது கூட அதிகாரத்துக்கு சவால் விடுக்கும் ஒரு வடிவம்தான். இளவரசர் மட்டும் நல்ல உடற்கட்டுடன் தேக ஆரோக்கியமாய் இருந்திருந்தால் அரச குடும்பத்தில் ஒரு அதிகார மோதல் நிச்சயம் இருந்திருக்கும். ஆனால் தலாலின் எதிர்பார்ப்புகள் அப்படியே மருத்துவமனையிலேயே ஆவியாகி போயின. இளவரசர் ஜூலை 19ஆம் தேதி தன் 36வது வயதில் காலமானார். என்னதான் இளவரசர் பட்டம் இருந்தாலும், Royal family என்ற மகுடம் இருந்தாலும், மரணித்த பிறகு உடலை எப்போது எடுப்பார்கள் என்றுதான் முதல் கேள்வி இருக்கும். ஒரு பெரிய விபத்து மட்டுமல்ல, ஒரு சிறிய நரம்பு சுருக்கம் கூட நம் வாழ்க்கையின் போக்கை அப்படியே 180 டிகிரியில் திருப்பிவிடும் என்பதற்கு இளவரசரின் வாழ்வும் மரணமும் நம் கண்முன்னே ஒரு உதாரணம். தன் மகனை வாழ வைக்க பல மில்லியன் டாலர்களை கடந்த 20 ஆண்டுகளாய் செலவழித்து அவன் கூடவே தன் வாழ்க்கையில் பெரும் பகுதியை கழித்து கடைசி துளி வரை நம்பிக்கையை கைவிடாத தந்தை தலால் இந்த உலகத்தில் தந்தைமார்களின் தியாகங்களை எழுதும் போது நிச்சயம் முதல் வரிசையில் இருப்பார்.